இந்த ஐயா வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆலயத்தை போய் போடுறாரு. இந்த ஆலயத்தை எப்படி இருக்கு, இந்த ஆலய சிறப்பு என்ன, இந்த ஆலயம் எத்தனை ஆலயம், இந்த ஆலயத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்றப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆலயத்திலையும் இறைவனை நேரில் கண்டு அதை தரிசித்து அதை பதிவித்து எல்லா உயிர்களும் இன்புற வேண்டும் என்ற ஒரே நோக்கமாக தான் செயல்படுறார் ஐயா.
அதாவது மதுரையில் ஆலவாய் அர்ப்பணி பண்ண ஒரு அமைப்பு வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஆலய பயணத்தோட நோக்கம் என்னன்னா, அறியப்படாத சிவாலயங்கள்லாம் எங்கெல்லாம் இருக்குது, நம்ம முன்னோர்கள் பார்த்து பார்த்து கட்டியிருப்பாங்க, அந்த ஆலயங்கள்லாம் எங்கெல்லாம் இருக்குது, அது எந்த வழியாக செல்வது, எத்தனை கிலோமீட்டரு அப்படின்னு சொல்லி கண்டெடுத்து நம்ம செய்யக்கூடிய பெரும்பணி இல்லை. அதாவது ஒரு ஆலயத்தில் திருவாசகம் முற்றோதல் நடத்துகிறோமோ இல்லையோ, சிவவேள்வி பண்ணுறோமோ இல்லையோ, கைலாயவாத்தியம் நடத்துகிறோமோ இல்லையோ, அன்னதானம் போடுறோமோ இல்லையோ, உழவாரப்பணி பண்ணுறோமோ இல்லையோ, அபிஷேகம் நடக்கணும். அபிஷேகம் நடந்தாதான் அந்த ஆலயம் சீர்படும், மேம்படும், சீர்தூக்கி பார்க்கப்படும். அப்போ நம்ம வந்து சாதாரண அபிஷேகம் பண்ணுற காட்டிலும் உழவாரப்பணி கருவறையிலும் பண்ணணும். கருவறையில் பண்ணாதே கரு உருவானாதே நம்ம உருவாக முடியும். கருவறை திருவறை வரைக்கும் கரு உருவாகும். அப்போ நம்ம சாதாரண அபிஷேகம் பண்ணக்கூடாது. அந்த திருமேனி சிதிலடையாமல் இருக்குன்னா எங்களுடைய குருநாதர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வழிகாட்டினது தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்தி ரெண்டு மலைகளில் உள்ள மூலிகை அந்த இலைகள், அந்த பூக்கள் இதெல்லாம் எடுத்து நிழற்காய்ச்சல் போட்டு முறைப்படி செய்து, அதாவது காற்று காலத்தில் கிடைக்கிறது மழைக்காலத்தில் கிடைக்காது, மழைக்காலத்தில் கிடைக்காது குளிர்காலத்தில் கிடைக்காது, குளிர்காலத்தில் கிடைக்கிறது வெயில் காலத்தில் கிடைக்காது, இதெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த திருமேனிக்கு தேவையானது பக்குவப்பட்டது. அதே நேரத்தில் நம்ம சாமிக்கு அண்டமும் பிண்டமும் ஒன்றுங்கிற மாதிரி சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப அதனுடைய அந்த வாசனை நம்ம உடம்புல பற்றி நோய் தீர்க்கணும். ஒரே நேரத்தில் எல்லாமே நடக்கணுங்கிறத ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிவாலயங்களில் தேடி கண்டுபிடிச்சு அவங்க அந்த ஊர்க்காரங்களுடைய அனுமதி பெற்று அந்த ஊர் மக்களை திரட்டி அந்த ஆலயம் வந்து சிதறடைஞ்சிடக்கூடாது. மக்கள் வந்து இங்கிருந்து போகிறத காட்டிலும் அந்த ஊர் மக்கள் இருந்தால் தான் அந்த ஆலயம் வந்து மேம்படுங்கிற நோக்கத்தோட அங்கே வந்து ஒவ்வொரு மாதமும் அபிஷேகம் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி நாற்பது ஆலயங்கள் அபிஷேகம் பண்ணிட்டோம். ஐநூற்றி நாற்பது மாதங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பழனி கண் கண்வராயன் பேர், இங்கே வாங்க, அவர் ராஜாராம்ஜி பேர். இருவருடைய பெரிய முயற்சியில் இவங்க வந்து கண்டெடுத்தது இவங்க அடியன் கிடையாது. இந்த வழிப்பாதை அந்த இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, விருத்தாச்சலம் விழிப்புணர்வு கிரிவல விழிப்புணர்வு குழு பௌர்ணமி குழுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம திரு ஐயா மகான் கோரக்கர் சித்தர் அவங்களுடைய குழு வச்சிருக்காங்க. இருவரும் இணைந்து இங்கே உள்ள கிரிவலப்பாதை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கான். திருவண்ணாமலை போன்று கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்மேற்கு எட்டு திசையில் இருந்திருக்கான். அந்த ஆலயத்தை கண்டெடுத்து இவங்க வந்து கிரிவலப்பாதை மாதிரி அமைப்பு மக்களுக்கு வழிகாட்டுறாங்க. மலை வந்து புல்லுக்கு மேடு, இந்த புல்லுக்கு வந்து லைட்டாக ஒரு வாசனை காமிச்சாங்க. வந்து அங்கே வந்து இந்த மூலிகை பொடி அபிஷேகத்தை ஒரே நாளில் பண்ணோம். சென்ற முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலம்புற நாலு மணிக்கு தொடங்கின அந்த அபிஷேகம் கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு இரவு முடிஞ்சது. ஒவ்வொரு ஆலயங்களும் பார்த்து அடியார்களை ஒருங்கிணைச்சு அந்த ஊர் மக்களை உருவாக்கி ஒவ்வொரு ஆலயங்களையுமே வந்து அவங்க எல்லாம் ஒன்று திரட்டி இருந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக அந்த விஷயங்கள்லாம் பதிவிடுறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஆலயத்தை போனோம்னா முதல் உத்தரவு கேட்க போவோம், அப்புறம் அழைப்பதை அச்சடிச்சு பத்திரிக்கை வைப்போம், முதல் பத்திரிக்கை, அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுவோம், அப்புறம் நன்றி சொல்ல வருவோம். இது நன்றி சொல்ல வந்திருக்கோம். நன்றி சொல்லி ஊர் மக்கள்கிட்ட பூரா இதை காமிச்சு இன்னும் பாருங்க. ஒரே விஷயத்தை நாலு முறை காமிக்கும் போது யாராவது ஒரு ஆள், ஒரு ஆயிரம் பேர் வர்றாங்களா, ஒரு ஐநூறு பேர் பார்ப்பாங்க, ஒரு இரநூறு பேசுவாங்க, ஒரு நூறு பேர் வருவாங்க முயற்சிப்பாங்க, ஐம்பது பேர் பார்ப்பாங்க, அஞ்சு பேர் உள்ளே வந்தால் போதும். இப்போ அஞ்சு வந்து திரும்ப ஐநூறு ஆகும், ஐநூறு ஆயிரம் ஆகும். இப்படி பண்ணுறோம். இது ஒரு சிறு முயற்சி. நீங்களும் பார்த்து இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம பாடல் பாடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் சாமியை வர வைக்கிறது. நீங்கள் பாடல் திருமுறை திருவாசகம், அதாவது திருமுறைகள் பாட பாட சாமி வந்துக்கிட்டே இருப்பார். அதே நேரத்தில் எல்லா இடத்துலையும் பாடுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதாவது உங்கள் வயதுக்கேற்றப்பல திருநாவுக்கரசர் மாதிரியா நீங்களுமே வந்து முக்தி தேயணும், அவ்வளோ சாமி விடக்கூடாது. இது ஒரு சின்ன முயற்சி.
ஐயா நன்றி சொல்ல வந்தாங்க. நாமெல்லாம் ஐயாவுக்கு நன்றி சொல்லுவோம். ஏன்னா பழமலைநாதரை வந்து சுற்றி வந்து பழமலைநாதர் நன்றி சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவோம்? ஞான சம்பந்த வாக்காக சொல்லுவோம்.
குறிப்பாக நாங்கள் வந்து ஐயா குறி ஒரு நிமிஷம், குறிப்பாக மதுரை அறுபத்தி நாலு திருவிழா பிட்டுக்கு மண் சுமந்த சிவனார் ஆலயத்திலிருந்து நாங்கள் வரோம்.
நின்று மலர் தூவி
ஏன்னா மதுரையோட அடையாளமே பிட்டுக்கு மண் சுமந்த. எல்லாம் மீனாட்சி கோயில் சொல்லுவாங்க, கிடையவே கிடையாது. வைகை நாகரிகம் தான் நம்ம எல்லாம் மறந்துட்டோம். நம்மளாம் நம்மளாம் வந்து அந்த அறுபத்தி நாலு திருவிழாவில் சுவாமி வந்து அங்கே உள்ள மதுரை மக்களுக்காகவும் அங்கே உள்ள சைவ சமயத்தை கா வெளிப்படுவதற்காகவும் மணிவாசக பெருமாவுடைய பெருமையை சொல்வதற்காகவும் வந்தியம்மை பாட்டி ஒரு ஏழ்மை நிலையில் உள்ள எளியவள் வந்தியம்மை பாட்டிக்கும் நம்ம நெருங்கலாம் சொல்லி சொல்லிக் கொடுத்த அந்த மகா மந்திரமே வந்து அந்த அறுபத்தி நாலு திருவிழா அந்த பகுதியிலேருந்து அடியம் வந்திருக்கோம். நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். நீங்களுமே யூடியூப்ல ஆலவாய் அருட்பணி மன்றம் பார்த்தீங்கன்னா பதிவுகள் பார்க்கலாம். இந்த பதிவுகள் அதில் இருக்குது. இங்கே வந்து ஒன்பது ஆலயங்கள் எட்டு ஆலயங்கள் போனோம்ல, அந்த ஆலவாய் அருட்பணின்னு தமிழில் பதிவிட்டு பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்ல கிடைக்கும். வாட்ஸ்அப்பில் அது மாதிரி வருது, ஃபேஸ்புக்கில் அதே மாதிரி ஆலவாய் அருட்பணி தமிழில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இன்னும் நீங்கள் நீங்கள் ஒன்று நூறாகணும், நூறு பக்கம் கிளவி மரியாதை குறிச்சு அறிவானவ, அறிவு மிகுந்தவ. அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா கிழவன் சேதுபதினு மன்னன் இருக்கான்.
அம்மாக்கு அம்மாக்கு அம்மா விருதாச்சலம் அம்பாள் கிழ
ஆ கிள புரியாதுன்னு சொல்ல வரேன். ஏன்னா டை அடிக்கக்கூடாது, மண்டை வெள்ளையாயிட்டாவே அறிவு மிகுந்தவள். அங்கே போய் டை அடிக்கிறாங்க. டை அடிச்சா கண்ணு போகும், மூக்கு போகும், வாகு போகும், தொண்டை போகும், அவ்வளோதான் மேட்ரு. அதில் என்ன கௌரவம்? இயற்கையை விட்டுறணும் எப்பயுமே. பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சி.
ஐயா ஆலவாய் பணியிலேருந்து
ஏங்க மூலிகை
ஆலவாயர் அருப்பணி மன்றம்.
ஆலவாயர் அர்ஜுனர்
அந்த ஆலவாய் அருப்பணி மன்றம், ஆலவாய் அப்படின்னா மதுரை, ஆலவாயர்னா அங்கையர்கண்ணி உடனே சொக்கநாத பெருமாள்.
மதுரை. சொக்கநாதர் அங்கே இருக்கு.
நாயக் விஜயநகர பேரரசுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீனாட்சி மனை பேரே கிடையாது, அங்கையர்கண்ணிதான், கயற்கண்ணிதான்.
ஆமாம்,
அதை மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு ஆளும் தன்னுடைய தாய்மொழியை பேசுங்க, தாய்மொழியை பேர் வைங்க, என்னைக்குமே நல்லா இருக்கும். தாய்மொழியை மறந்துட்டோம். நம்ம வந்து அழைப்பதற்காக பேர் வைக்கக்கூடாது, அடையாளமாக பேர் வைக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு வெள்ளைக்காரன் வந்து அதாவது நம்ம சாஸ்திரம் பார்த்து இந்த பேருன்னு சொல்லி கந்தே முருகன் பேர் வைப்போனா, நம்ம பேர் ஆகாசம்னு வைப்போம். ஆகாசம் எங்க இருக்கு? வடமொழி, வானம். அதை நம்ம ஆகாயம் கூட சொல்லக்கூடாது, வானம் சொல்லணும். தமிழ் தாய்மொழியில், அதாவது மீனாட்சி சுந்தரேசன் சொன்னோம், அங்கே இருக்கிற சொக்கநாத பெருமான். இப்போ என்ன சொல்றாங்க? மீனாட்சி சொக்கநாதர். இது ஒரு மொழியில் இருக்கு, இது ஒரு மொழி. அதுவும் காரணம். தாய்மொழியை பேற்றுங்க, பத்து மொழி கற்றுக்குங்க. அவங்க தாய்மொழி பேசினாவே உலகம் அழியாது. தாய்மொழி பேசணும், அதே கடவுளை வணங்கணும். சிறுதெய்வ வழிபாடு அது எல்கேஜி, அப்போ பெருந்தெய்வத்தை பற்றி தெரிய முடியும். சிறுதெய்வ வழிபாடு பண்ணாமல் பெருந்தெய்வத்தை எப்படி பண்ண முடியும்? சிவன் தான் முழு முதல் கடவுள், வேற யாரும் கிடையாது. நம்மளா போட்டுக்கிட்டு குழப்பி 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 வழியாடு இருந்தால் வெள்ள முடி இருக்கார்ல, அவர் வெளியில வாங்க.
குரு எங்களோட குரு.
அதைத்தான் சொல்றேன், வெள்ளத்தலையில உள்ளது வந்தாத்தே நம்ம மனசு வெள்ளையை பதியும். வெள்ளச்சட்டியில பாருங்க, ஒரு இங்கு வந்தால் உனக்கு டப்புன்னு தெரியும், மற்ற தெரியாது. அதனால வெள்ளை ஐயா புறப்படுங்க.
சரி சார்.
சுர்ணகடேஸ்வரர் இது வந்து அடுத்த ஆலயம் எவ்வளவு தூரம் எப்படி எடுத்து ஒரு சின்ன ரெடிமேடாக வந்து போட்டு அதை ஒரு வீடியோவை போட்டு மக்களுக்கு அனுப்பினோம்னா எல்லோரும் அந்த கிரிவல பாதை வரணும், எல்லோரும் திருவாசம் முற்றுவதை பண்ணணும், சிவ வேள்வி பண்ணணும், கைலாய வாத்தியம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். எல்லாமே சிவன் சிவன் சிவன். அவன் இவன் என்று தேடவனா, சிவனை நாடு, சிவன் புகழ் பாடு, சிவனை எந்நேரமும் அவன் பாதம் படு. அதாவது நீங்க என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இருக்க, தாய் தந்தை நேசிங்க, கூட பிறந்தவங்களை நேசிங்க, ஏன்னா பிள்ளைகளை நேசிங்க. அதை விட்டுட்டு உங்களுக்கு நம்மளுடைய சமயமே சிவன் நேசிங்க. சிவன்கிறது அப்பா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், கடவுள் கிடையாது, நம்ம அப்பா. அதனால முக்கண்ணு முக்கண்ணு சொன்ன அம்மா ஒரு கண்ணு, அப்பா ஒரு கண்ணு, நெற்றிக்கண் முருகன், அவ்வளவுதான். இது முக்கண். நம்ம புதுமொழியை சொல்ல கத்துக்கணும்.
வைகளும் எண்ணில் நல்லகரிக்கு யாதுமோ குறைவில்லை, கண்ணில் நல்லாடு கழுமல வளர் நகர் பெண்ணில் நல்லாடோடு இருந்ததே.
அடியார்கள் வாழ்க, அடியார்கள் வாழ்க, அடியார்கள்.
போன வருஷம் பன்னெண்டாம் திருமுறை மதுரையில் படிக்க சொல்ல கைலாயத்திலிருந்து ஒருத்தர் வந்தார்.
தாமிரம்
கைலாயம் போயிட்டு அங்கிருந்து பிரசாதம் எடுத்துட்டு வந்து.
தாமிரம்.
சென்னை பன்னிரு திருமுறை மன்றம் ராமாவரம் அந்த குழுவினரின் பன்னிரு திருமுறை முற்றோதலில் இன்றைய தினம் திருமந்திரம் பத்தாவது திருமுறை முற்றோதலில் இன்றைய தினம் இன்றைய நிகழ்ச்சி இங்கு நடைபெற்றது.
உங்கள் ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அதில் ஃபோன் நம்பர் முதுகுன்றையா.
ஊர் பேர், எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் நாங்கள் எல்லாம் சென்னை தான், எல்லாருமே சென்னை தாங்கய்யா.
சென்னை தான் எல்லாருமே. நம்
Nine triple four triple four nine eight two three eight three போடுங்க.
nine triple four ஆ three ஓகேங்க. உங்கள் பேருங்க?
சா சேகர்
சா சேகர். சரிங்க சரிங்க, ஓகே, நல்லதுங்க.
போடுங்க.
ஆ
அதாவது எல்லா அடியார்களும் எங்கேயுமே பார்க்குறவங்களாம் திருமுறை பாராயணம் பண்ணணும்.
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் எல்லா அடியார் கூட்டத்தில் இருக்கணும். அதுதான்.